பிரபத்தியே ஸ்ரீமதியே நாராயணா, ஓம் நமோ நாராயணா. இந்த யதுகிரி டிராவல்ஸ் ரொம்ப அழகாக கூட்டின்னு போயிட்டு வரா. சிறப்பான சேவை, சிறப்பான உணவு, சிறப்பான தங்குமிடம் வசதி, அண்ட் ஆல்ரவுண்டு பர்ஃபெக்ஷன். இதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. எனக்கு முன்னாடி சொன்ன லேடி மாதிரி பெருமாளை சேவிக்கிறதுக்கு ஒரு பெரிய பாக்கியம். அதை அழிச்சுன்னு போய் நமக்கு இவ்வளோ வசதியும் பண்ணி கொண்டு வந்து திருப்பியும் கொண்டு வந்து விடுற இந்த யதுகிரி டிராவல்ஸோட பாக்கியம் நமக்கு கிடைச்சது. அதை விட பெரிய பாக்கியம் வேற ஒன்றும் எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. அவளுடைய தொண்டு இன்னும் மிகவும் சிறந்து சிறந்து சிறப்பாக இன்னும் கோடி பேரை கூட்டின்னு போயிட்டு வர அவளோட அனுகிரகம் பெரிய பெருமாள் கொடுக்கணும். அதான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் நமோ நாராயணா.
என் பேர் ஜெயஸ்ரீ ரமேஷ். அத்திகிரி யாத்திரால நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். வரதுக்கு முன்னாடி எனக்கு தோணினது எப்படி இருக்கும் என்ன இருக்கும்னு. சூப்பர், ஒன்றுமே சொல்ல வேண்டாம், நினச்சி பார்க்க முடியாது. டைமிங்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்கா கரெக்டாக. அந்தந்த டயத்தில் என்ன பெருமாளை சேவிக்கணும், இது செய்யணும். நம்ம திருப்பதி ஒரு மணிக்குள்ளே நம்ம முடிக்கணும்னு சொன்னோன்னா கரெக்டாக அது ஒரு மணிக்குள்ளே வெல் பிளான்டு வெல் இது ஆர்கனைஸ் பண்ணியிருக்கா. சூப்பர், சூப்பராக இருந்ததால நாங்கள் அடுத்த டூர் எப்போ போட போகிறோம்னு தான் கேட்டிருக்கோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
நாங்களா எஸ்கே ஏஒயில அத்தகிரி யாத்ரால க பாண்டி நாட்டு திவ்ய தேசம் வந்திருக்கோம். நான் இவாளோட இது செகண்ட் ட்ரிப் எனக்கு. ஃபர்ஸ்ட் ட்ரிப் அகோபிலம் போனேன், எல்லாம் நவ நரசிம்மரையும் தரிசனம் பண்ணி வச்சா. ஆனால் இந்த தடவை பாண்டி நாட்டு ட்ரிப்பு நாங்கள் வந்து வியாழக்கிழமை ஈவினிங் ஆரம்பித்தோம். த்ரீ டேஸ் ஆயிருக்கு இது வரைக்கும். ஃபென்டாஸ்டிக்காக போயின்னு இருக்கு ச தரிசனம் எல்லாம். First class food, first class hosting and excellent organisation by Srividya. So wonderful trip, very memorable trip. And இது மாதிரி யா- யாத்திரைகள் எவ்வளோ இருந்தாலும் எவ்வளோ எத்தனை பேர் வேணாலும் வரலாம் தாராளமா. She will take care of everybody very nicely. Very nice trip. Thank you.
Athigiri yatra ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க வந்து இது செகண்ட் டைம் வரோம். இந்த மாதிரி மேல் மேலும் கண்டிப்பா இவாளோட வருவோம். ஏன்னா அந்த மாதிரி நீங்க எல்லாருமே ஒரு தடவை வந்தாலே உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்கா நெக்ஸ்ட் டைம்ல இருந்து இவா கூட போகணுன்ற எண்ணம் வந்துரும். ஸோ வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க நீங்களும். Thank you.
வித்யாக்கு three cheers. Hip hip hooray, hip hip hooray, hip hip hooray. எங்களுக்கு.